அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Eco Club for Mission for இயக்கம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் வந்து நம்ம ஏழு தலைப்புகளுக்கான பதிவேற்றங்கள் வந்து செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து தொடக்க நடுநிலைப் பள்ளிகள், மேல்நிலைப் பள்ளிகளும் வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான வெப்சைட்டில் போயிட்டு நமக்கான பள்ளியை வந்து எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேரி லைஃப் லாகின் அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிட்டு நீங்கள் என்டர் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு லாகின் ஃபார் மேரி லைஃப் அப்படின்னு வந்திருக்கும். இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு அடுத்த பேஜ் வந்து லோட் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டு ஆஃபீஸர்னு கீழே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா சைன்இன் அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டேன்னா அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டேட்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் தமிழ்நாடை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செலக்ட் டிபார்ட்மெண்ட் கேட்டிருப்பாங்க. அதில் நமக்கு வந்து ஸ்கூல் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. ஸ்கூல் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டுங்கிறத செலக்ட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் இன்ஸ்டிடியூஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கடைசியாக கீழே வந்துருங்க. கீழே எண்டில் வந்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து லாஸ்ட்டில் அதர்ஸ் அப்படிங்கிற ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அந்த அதர்ஸ் அப்படிங்கிற காலத்தை செலக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்தது நேம் ஆஃப் the institution கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய பள்ளியுடைய டைஸ் நம்பரை வந்து பதிவிட்டுக்குங்க. இந்த இடத்துல கீழே வந்து ஒரு அண்டர் ஸ்கோர் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பள்ளியோட நேமை வந்து டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு நேம் ஆஃப் the field ஆஃபீஸர்னு கொடுத்துருப்பாங்க. அதில் ஸ்கூலோட நேமை வந்து டைப் பண்ணிக்கிங்க. அடுத்தது நேம் கொடுத்துருப்பாங்க. இந்த நேம் வந்து உங்களுடைய யாரை போகிறீங்களோ அவங்களோட நேம் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து நேம் வந்து டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு அவங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் கேட்டிருப்பாங்க. நீங்கள் என்னவோ செகண்டுக்குன்னா செகண்டுக்கு போடுங்க, ஹெச்எம்னா ஹெச்எம் போடுங்க, என்ன இது பிடினா பிடி போடுங்க. நீங்கள் எது போடுறீங்களோ போட்டுக்கலாம். நான் ஹெட் மாஸ்டர் அப்படின்னு போடுறேன். போட்டுட்டு கீழே வந்து மெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க. மெயில் ஐடி வந்து உங்களோட ஸ்கூல் லாகின் மெயில் ஐடி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் மெயில் ஐடியும் கொடுக்கலாம். நான் ஸ்கூல் உடைய மெயில் ஐடியை நான் வந்து கொடுத்துட்றேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கீழே மொபைல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. மொபைல் நம்பர் டைப் மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா தகவலும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சைன் அப் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு ஒரு ஓடிபி ஒன்று வந்திருக்கும். அந்த ஓடிபி போட்டு நம்ம வெரிஃபை பண்ணணும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஓடிபி வந்துருச்சு. அந்த ஓடிபி போட்டுட்டு நம்ம சைன்இன் பண்ணலாம். இப்போது மீண்டும் இது போட்டதுக்கப்புறம் ரீசெண்ட் த ஓடிபி அப்படின்னு கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சக்ஸஸ்ஃபுல் அப்டேட் வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஓகேங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா மடியும் மறுபடியும் உங்களுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். மறுபடியும் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு மறுபடியும் ஒரு ஓடிபி வரும். அதுக்கப்புறம் அந்த ஓடிபி நீங்கள் போட்டுக்கலாம்.
மறுபடியும் ஓடிபி வந்திருக்கும். அதை மாதிரி ரீசெண்ட் ஓடிபி அப்படிங்கிற கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ்ஃபுல் வந்துட்டு நமக்கு ஓகேன்னு கொடுத்துருங்க. ஓகேன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்டேட் நமக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பரை போட்டுக்குங்க. இந்த இடத்துல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மொபைல் நம்பரை நீங்கள் இந்த இடத்துல போட்டுக்குங்க. போட்டுட்டு லாகின் அப்படின்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அதுக்கும் ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்துட்டு அந்த ஓடிபி போட்டுட்டு டைமுக்குள்ள வந்து ஓடிபி வந்து போட்டுருங்க. இல்லை அப்படின்னா திருப்பி திருப்பி ஓடிபி வர மாதிரி இருக்கும். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நமக்கு லாகின்குள்ளே போயிடும். போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டேஷ்போர்டில் நம்முடைய டைஸ் நம்பர், ஸ்கூல் நேம் வந்து நமக்கு தெரியும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா நியூ ஆக்ஷன் ரிப்போர்ட்னு ஒரு காலம் வந்து க்ரீன் கலர் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா அதில் நிறைய காலங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்த வீடியோவில் இதை எப்படி நம்ம ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.